உட்காரு, ஒன்றும் ஆகாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Shobika.
கிஷோரனா பாட்டி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன வீடியோ அப்படின்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இன்ட்ரோ எடுக்க மறந்துட்டோம். அதனால் இப்போ இன்ட்ரோ எடுக்கிறோம். இப்போ நாளைக்கு வந்து எங்கள் மாமியாரும் தம்பியும் பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்புறாங்க. அதனால தீபாவளி shopping அவங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். <laughs> சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நாங்கள் இப்போ சரவணா ஸ்டோர் வந்திருக்கோம். வாடா கிஷோரு. இப்போ இவன் தான் எங்கள் மச்சாண்டார் வீட்டு பையன். இவனை நான் இன்ட்ரோடக்ஷனே பண்ணி வைக்கல. ஏன் பண்ணி வைக்கல? ஏன்னா வீடியோவே எடுக்கல. இப்போ நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேரும். ஏன்னா நாங்கள் தீபாவளிக்கு ஊருக்கு வரமா என்னன்னு தெரில. எங்கள் கிஷோர் வந்து எங்கள் மாமியாருக்கு இந்த செருப்பு எடுத்தாங்க. அம்மா, இதை எடுத்துக்கோமா. நல்லா இருக்கும். ஏங்க காலில் போட்டு பார்க்கலாம். ஆயிரம் ஹீல்ஸ் வச்சு செருப்பு எடுத்துக்கூடா. என்னமோ காலுக்குள்ளே போக மாட்டேங்குது. சொல்லிட்டு. சரி சும்மா போட்டு பாருமா. அவன் ஆசைக்கு போட்டு பாத்துறேன். சும்மா காலில் போடு. உள்ள காலை விடுமா, அழகா இருக்கும். அவங்க ஆயாவுக்கு செருப்பு செலக்ட் பண்ணி சோறு வந்தா கண்டிப்பா அதை எடுத்துருக்குங்க. 600 ரூபா. அம்மா, இது அம்மா, நல்ல
ஆ.
இல்ல, அந்த செருப்பு எடுத்தா எனக்கு கல்யாணம் பண்ண நினைச்சுக்கிட்டே அம்மா. அம்மா, எங்கெல்லாம் கல்யாணம் பண்ண செருப்பு எப்படி நல்லா இருக்குல்ல சார்?
ஏழு ஒழுங்கெல்லாம் போட்டுக்குவேன். அவனுக்கு செருப்பு எடுத்து விடுறான் எனக்கு. இதுக்கு எதுக்கு செருப்பு கடைக்கு வரணும்? ஏம்மா, நீ காலில் போட்டிருக்க செருப்புல தான் அதுவும்.
ஆ, நல்லா இருக்கும். போடுமா போடுமா. அதே போடு, அதே போடு. ரெண்டு கால் போடு போடலாம்.
ரெண்டு காலில் போட்டு காலை தூக்கணும்.
விழுந்துருமா?
ஆமா, ரெண்டு காலுக்கு மட்டும் விடுமா, காலை மட்டும் உள்ள விடு.
ஆ, கரெக்டாக இருக்கா?
கரெக்டா இருக்குதான்னு பாரு. ஆ சரி, எடுத்துக்கோ. உங்க அம்மா தான் எடுப்பேன். நான் இன்னும் கொஞ்சம் மாடல் ஆக்கலாம்னு நினைச்சேன் உங்க அம்மாவை. இன்னும் சூப்பரா சூப்பரா செருப்பு எடுத்துடலாம்னு பார்த்தேன். ஹீல்ஸ் ஹீல்ஸ்லாம் மாடல் மாமியார் ஆக்கலாம்னா எங்க மாமியார் வர மாட்டேங்கிறாங்க.
ஆ
எல்லாம் ஒரு செருப்பு தான். கிஷோர், நீ வருது ஒன்று எடுத்துக்கிறாயா? அம்மா, ரெண்டு வேற வேற கலரு. ரெண்டும் ஒரே கலர் தான்மா. இல்லைங்க? ஏய், நல்லா இருக்கு பாருங்க. நல்லா இருக்கியா? அம்மா, இது நல்லா இருக்கு.
எங்க செருப்பு இருக்குதா? அது போய் என் பிள்ளைங்க போன செருப்பு எடுத்துட்டு போய் எங்க போவேன்?
நீயும் புள்ளதாம்மா. உனக்கு அந்த செருப்பு போடக்கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா?
இது எங்கப்பா போட்டுட்டு போகணும் சொல்றேன்னா உள்ளுங்கெல்லாம் முழங்கால் ஒட்டிட்டு வாங்குறாங்க.
உடச்சிட்டு படுத்தினா உன்னை பாத்துக்கிறேன். நல்ல மருமூலா
ம்.
நல்லா பாத்துக்கிறோமா இல்லையான்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும் நம்ம வயசு இருக்கிறப்பயே. கால் நானா உடைய
ஆ, நானா உடைக்க முடியும்?
செருப்பு இருப்பு எடுத்து கொடுத்தா
பழைய சட்டி காட்டுமா.
பனையார் சட்டி
பணம் சட்டி இது போட்டாங்கப்பா. இந்த எடுங்க.
இது எடுக்க வேணாம். இப்ப இந்த பனையார் சட்டி வந்து எடுத்துட்டு போனதும் எங்க மாமனார் வந்து எங்க மாமியார்ட்ட ஒரு கேள்வி கேட்பாரு, இப்ப நீ வந்து பனையாரம் சுடுற எனக்கு அப்படின்ட்டு. எதுக்கு அப்படின்னா, எங்க மாமியார் ஊர்ல இருந்து இப்ப 2 நாளைக்கு முன்னாடி ஊர்ல இருந்து வந்தாங்க. வந்து மாவு ஆட்டி வச்சுட்டு வந்திருக்காங்களாம். போய் பனையாரம் சுடணுமா அதுக்கான். அதுக்கு தானே நெசம் தானே? அப்ப மாட்டுக்கு அது ஊத்துமா? 3 நாள் எப்படிமா நீங்க சாப்பிடுவீங்க?
அம்மா அரிசி ஆட்டி ஊற்றிக்கலாமா? 3 நாளைக்கு
போய் உங்க அம்மா வந்து பனையாரம் சுடுது.
சட்டி
டேய் ஆயா பனையாரம் சுட்டுட்டா போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சுடுறா. இல்லையா சட்டி பத்திரமா செல்ஃப் மேல வைக்குதா இல்லையான்னு எப்படி சொல்லுவாங்க.
இந்த பக்கம் போலாம், இந்த பக்கம் போலாம், அந்த பக்கம் இல்லை.
உங்க அப்பா கேட்டாராங்க பனையாரம்.
போய் சட்டி கிடக்குது.
வேணான்னா மடக்கி வச்சுக்கலாம், வேணுங்கிறப்போ ஓப்பன் பண்ணி உட்காந்துக்க வேண்டியதான். உழுவாது, உட்காரு, ஒன்றும் ஆகாது. கீழே உழுகாதான்னு கேட்க. ஆ ஆமா. இவன் யாரு பார்த்தீங்கன்னா எங்க மச்சாண்டார் பையன். எங்க மச்சாண்டார் யார் அப்படின்னா எங்க வீட்டுக்காரோட அண்ணன் பையன். இவன் வந்து 11th standard படிக்கிறான். யாருக்கு சொல்லு கொஞ்சம் செந்திரி உங்க சோபி சோபி இல்ல, இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி. இந்த அம்மா 6வது, இவன் 11வது. கிஷோர் பொண்டாட்டி நாளைக்கு வந்துட்டு என்ன சொல்லும்?
இவ்வளவு ஹைட்டா இருக்குது உன் தங்கச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம வீட்டுல எல்லாருமே ஹைட்டா இருப்பாங்கல்ல, இவன் எப்படி குள்ள? நம்ம மனோஜ்ல செம்ம ஹைட் இல்ல,
ம், இல்லை, அவ்வளோ ஹைட் ஆகிடணண்ணா.
ஹைட் ஆயிடுவான்.
இப்போ ஹைட் இருக்கானண்ணா.
17 வயசு தான்.
எத்தனை?
இந்த புடவை ரொம்ப நேரமாக எடுத்து வச்சுருந்தேன். இந்த புடவை எனக்கு பிடிச்சிருந்தது, வச்சுருந்து இது எனக்கு வேணும்னு நானே எடுத்துக்கிட்டேன். இது 1200 ரூபா புடவை. பிடிச்சிருக்குதா இல்லையான்னு பாருங்க.
ஆமா, இந்த சாரி 1200 ரூபாயா?
ம்.
ஏங்க
ஆ
பில்லே காணோம்.
இங்கே முன்னாடி இருந்துச்சு பாரு. ஆ.
ஆமா, 1200 ரூபா. நாங்க நிறைய சாரி பார்த்தோம். ஆனா எங்க மாமியாருக்கு இந்த கலர் தான் ரொம்ப பிடிச்சது. நாங்க போனதுல இருந்தே இந்த சாரி தூக்கி வச்சுட்டு இது நல்லா இருக்குல்ல, இது நல்லா இருக்கா, இதுல பார்டர் சின்னதா இருக்கா அப்படின்னு கேட்டு, இதை விட பார்டர் சின்னது வேணும்னு கேட்டாங்க. தீபாவளிக்கு வந்து நாங்க ஊருக்கு போறோமா என்னங்கிறது தெரியல, அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துருக்கோம். தீபாவளிக்கு இதை கட்டிட்டு சூப்பரா பட்டாசு வெடிங்க, சரியா? ஏமா பட்டாசு வெடிக்கிறியாமா?
நீ சொல்லுப்பா. நான் அந்த சட்டை போட்டுட்டு வந்தேன். அப்புறம் சட்டை சொல்லு.
பாப்பா கிஷோருக்கு சொல்லி தராங்க.
ம்,
இதெல்லாம் என் கிஷோருக்கு எடுத்து கொடுத்தோம்.
சொல்லு.
என்னமா சொல்ல சொல்ற அவனை? இந்த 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 டிசைனுக்கோசரம் எங்க கிஷோர் எடுத்தாங்க. ஏன் கிஷோரு இந்த இதுக்கோசரம் தான் எடுத்தான். சரவணா ஸ்டோர்ல தான் எடுத்தோம். நல்லா இருக்குது. ஆனா இப்ப நிறைய இப்போ கடை வந்து கொஞ்சம் ஒரு ஒரு இது ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க, நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க.
ம்
தீபாவளிக்கு போய் பாருங்க, நல்லா தான் இருக்கு. நிறைய இந்த நம்ம வீட்டுல கட்ட சேரீலாம் நிறைய இருக்கு இல்லைங்க.
ம்
அப்புறம் பிளவுஸ் எல்லாமே இருந்துச்சு. ப்ரொமோஷன் தான் பேசிட்டு இருக்கேன். சரவணா ஸ்டோருக்கு ப்ரொமோஷன் கொடுத்துட்டு இருக்கேன் நம்ம. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு எடுத்திருக்கோம். எங்க அப்பாவுக்கு எடுத்தது எங்க மாமனார். எங்க மாமனார் என்னமா வெள்ளை சட்டை போட்டு கசக்கிட்டு இருக்கிற?
இல்லைம்மா, மடிச்சு வச்சேன்னு எங்கே போச்சு நான் மடிச்சு வைக்கிறேன்.
இந்த சட்டை தான் பாத்தீங்கன்னா எங்க மாமனாருக்கு எடுத்தது. அம்மா அப்பாவுக்கு.
ம் ம்.
ஆ ஏன்
அப்போ அப்படி உடனே அழுக்கு பண்ணிக்கிட்டு வந்துடுவார். அப்புறம் ஐயோ பூரா அழுக்காகி போச்சு துவைச்சி போடுவார்.
அழுக்கான துவைக்கதான் செய்யணும். இந்தா
ஒரே நிமிஷத்துலலாம் காலி இது பண்ணிட்டு வந்துடுவார். அப்புறம்
இரு ரித்திகாம்மா. இந்தா உள்ள வச்சிரு. அழுக்காவாம ட்ரெஸ் இருக்கணும். வாங்க சரி வாங்க, ஏன் அங்க நிக்கிறீங்க?
ஆ
நமக்கு தீபாவளி ஷாப்பிங் தனியா போலாம். இது வந்து அண்ணாவும் ஆயா நாளைக்கு ஊருக்கு போறாங்கிறதுக்காக. ஏங்க அப்புறம் அந்த கவர் எடுத்துட்டோமா.
ம்.
நான் வந்து கொஞ்சம் பொருள் வாங்கினேன்.
பழைய சட்டி எங்கே இருக்குது?
பனையார சட்டி கொடுத்து ஆயா கிட்ட, நமக்குள்ள ஆயாவுக்கு இந்த பனையார சட்டி வந்து எங்க ஆயா எங்க மாமியார் வீட்டுக்கு போனோடனே பனையாரம் சுட போனேன்.
என்ன
பனையாரம் சுட்டது எனக்கு வந்து சொல்றேன். இல்ல நான் போய் சரி எடுத்துதான் காமிக்கிட்டுமே உங்க அம்மா ஆசைக்கு ஏன் வேணாங்கிற.
அப்படியே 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 கட்டாம போதும், அப்படியே கட்ட அப்படியே. ஆ சரி சரி, எடு எடு எடு.
இந்தா.
என்கிட்ட பணியார சட்டி இல்லை. நான் வந்து கோயம்புத்தூர் வந்து மாமனையும் மருமகளையும் பணியார சட்டி எடுத்துக்க சொல்லி வாங்கிட்டு போகிறேன்.
எங்க மாமியார் வெளியே எடுத்துருமா கவர்ல இருந்து.
அதான் வெளியிட வெளியிட கவர்.
எங்க அம்மா கொஞ்சம் வீடியோல பேசுறதுக்கு பயந்துட்டாங்க அம்மா, அதனால இப்படி சுடணும்.
ஆ.
ம்.
கிஷோருக்கு முதல் அடசு, முதல் அரசு கிஷோருக்கு தான். இந்தா, இது கம்மி தான், 450 550தாங்க. எவ்வளோம்மா தெரில, 450 550 என்னமோ தான். அப்புறமா நான் வந்து இது வந்து வீட்டுக்கு வாங்கினேன் 550 ரூபாயா.
ம். 550 ரூபா, 550.
இது வந்து எதுக்காகனா சோபிக்கு.
அம்மா, நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
இரு கழிச்சிட. இது வந்து சோபிகாவுக்கு, அப்புறம் இது வந்து ரித்திகாவுக்கு, இது வந்து எங்க வீட்டுக்காரருக்கு.
தப்பு அம்மா, தப்புமா. சின்ன பசங்களுக்கு சின்னதுல இருந்து தான் ஆரம்பிக்கணும். இது எனக்கு, இது சோபிக்கு, இது அப்பாக்கு.
அம்மா, அம்மா அடிக்கிறதுக்கு சொல்கிறாங்கம்மா.
அதாம்மா, அடிக்கிறதுக்கு தான் நானும் சொல்றேன்.
நாங்கள் உண்மையாலுமே இது எதுக்கு வாங்கினோம்னா, இது வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு. அந்த மூணு கரண்டி மூணு விதத்துல இருக்கு இல்லைங்க, அழகா, அதனால வாங்கினேன்.
ம்.
இது எவ்வளோன்னா, இது வந்து 98 ரூபா, இது 77 ரூபா,
இது 30 ரூபா.
இது 36 ரூபா. இது வந்து சாப்பாடு அள்ளுறதுக்கு வச்சு எடுத்திருந்தேன். இது மீன் குழம்பு வச்சுன்னா மீன் எடுக்கிறதுக்கு. இது வந்து எங்கள் ஆயா ஒரு டைம் மசாலா அரைச்சி கொடுத்துட்டு போனாங்களா, அதில் மசாலா எடுக்கிறதுக்கு ஸ்பூன் இல்லை, அதனால இது எடுத்தேன். பார்த்ததும் நல்லா இருக்கு, முறை மாதிரி இருந்துச்சு, அதனால எடுத்துட்டேன். அப்புறம் இன்னொன்று வாங்கினமே, எங்க அது ஸ்டூலு?
என்னது?
அந்த பக்கம் கேமரா திருப்பாத, என் வீடே ப்ரொமோஷன் அலங்கோலமா கிடக்குது. இது வாங்கணும். என்னது இது? Folding stool.
Folding school.
Folding stool, stool
Stool, folding stool.
350 அது 350 ரூபாய் இந்த இது.
ஆ.
ஆனா பரவாயில்ல, மீஷோலயே பாத்தீங்கன்னா இப்ப நான் பார்த்தேன் 480 ரூபாய், 77 ரூபாய் என்னமோ போட்டிருக்கு. இந்த 18 இன்ச்சு அது சும்மா போட்டிருக்காங்க.
ஆனா இங்க பாருங்க, இங்க 1000 ரூபான்னு போட்டிருக்கு. அந்த இடத்துல
சோபி இடம் விட போட்டு.
சரி நம்ம வந்து இங்க உட்காரு, ஏன் நின்னுட்டே இருக்க? இது இங்க பாரு, 337 ரூபா தாங்க, 50 ரூபா கூட இல்ல, 337 ரூபா.
ம்.
மீஷோல பார்த்தேன், அது வந்து பாத்தீங்கன்னா 477 ரூபா என்னமோ போட்டு இருந்துச்சு. ஆனா அப்பவே அவர் சொன்னார் அந்த கடையில அந்த அண்ணன், எங்க வெளியில வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 400-500 ரூபா வரும் அப்படின்ட்டு அவர் சொன்னது உண்மைதான் போல.
ம்.
ஆனா ரெண்டு எடுக்கணுங்க இன்னும்.
ஆ, இன்னும் ரெண்டு வாங்கிடலாம்.
சரி ஓகே. இங்க நாளைக்கு காந்தி ஜெயந்தி இல்ல, இப்போ நாளைக்கு கடையெல்லாம் இருக்குமா இருக்காதா எல்லா கடையும்?
ஆமாம். ஆமாப்ல, கறி கடை இருக்காது.
அப்புறம்
ஆமாம், துணி கடைலாம் இருக்கும்.
துணி கடை இருக்கு.
இன்னைக்கு நம்ம
ரித்திகா திரும்ப திரும்ப இப்படி திரும்ப.
திரும்ப இனிமே எங்க ரித்திகா பாத்தீங்கன்னா இந்த ஸ்டூலை விட்டு இறங்காது. இப்போ நான் எங்க அம்மா வந்து தண்ணி கேட்டாங்க. நான் வீடியோல தான் எங்க மாமியார் எங்க மாமியார்ன்றாங்க. ஆனா எனக்கு வரவே இல்லை, நான் அம்மா தான் கூப்பிட்டுருவேன். எங்க அம்மா வந்து தண்ணி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை என்ன பண்ணுச்சுன்னா இந்த ஸ்டூலை கையில பிடிச்சி தூக்கிட்டே போய் அங்க போட்டு உட்காந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்து திரும்ப இங்க உட்காந்து
இல்ல, நான் பிடிக்க.
நீ குடிக்கவா? சரி, இந்த ஸ்டூல் இனிமே இப்படியே தான் போவியா? தூங்குறப்ப என்ன பண்ணுவ? மடக்கி கட்டி பிடிச்சிட்டு தூங்க போறியா? எங்க வீட்டுல புதுசா ஏதாவது வாங்கினா இப்படிதான். இவங்க அப்பாவும் அப்படிதான். புதுசா 4 சட்டை வாங்கினாலும் 40 தடவை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்த புது சட்டை வர வரைக்கும் அந்த சட்டை தான் புது சட்டை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அவனுக்கு வந்து 4 நாள் லீவ் விட்டுருந்தாங்கன்னு சொல்லி தான் வந்திருந்தான். இப்போ அவங்க கிளம்ப போறாங்க. நாளைக்கு கடை இருந்துச்சுன்னா நான்வெஜ் எடுத்து சமைப்போம். அப்படி இல்லைன்னா இன்னைக்கே நான்வெஜ் சாப்பிட்டோம். கடையில் வரப்போ சாப்பிட்டு தான் வந்தோம்.
சரி, கடையில் தான் சாப்பிடணும். ஐயோ ஐயோ.
மத்தியானம் சாப்பிட்டோம்ல, அதை தான் சொன்னேன்.
போய் அம்மா வந்து கடையில் சாப்பிட்டாங்க.
அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லிடலாம். திருப்பு ஓகே ஓகே சொல்லுமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அப்பதான் நாங்க போடுற நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ரௌன் கலர் ஆன் போடுங்க.
பிரவுன் கலர் சம்மந்தம் இல்லாம இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.